எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்திரிகை நண்பர் சீனியர் ஒருத்தங்க இருக்காங்க, அறுபத்தஞ்சு வயசு, நட்புக்கு வயசு தேவையில்லை. அப்போ அவங்க வந்து நான் பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண ஆரம்பித்ததுலேருந்து தெலுங்குல சீசன் ஃபோர் அபிஜித் அண்ணா அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்குள்ள அப்போ நம்மளுடைய வீடியோ பார்த்து நமக்கு நண்பரானவங்க. அவங்க வந்து சீசன் ஃபோர் தமிழில் ஆரி அவர்களை பற்றியும் தெலுங்குல அபிஜித் அவர்களை பற்றியும் ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அவர்களுக்காக சில ஆர்டிக்கல் வந்து எழுதினாங்க. இந்த சீசன் அவங்க அவங்களோட முகப்புத்தகத்தில் ஒரு விடயம் ஒன்று போட்டிருந்தாங்க, முத்துக்குமரன் முத்துக்குமரன் ரசிகர்களை பற்றி. ஆரி அவர்களுக்கு அப்புறம் நான் பார்க்கின்ற தலை சிறந்த தமிழ் பிக் பாஸ் போட்டியாளர் முத்து அப்படின்ற மாதிரி வேற லெவலில் போட்டிருந்தாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, சாச்சனா அப்படின்ற அந்த ஒரு இருபது வயது பெண்ணை மிகவும் தரக்குறைவாக ரெண்டு பிள்ளைக்கு அப்பாவா ரெண்டு பெண் பிள்ளைகளுக்கு அப்பாவா இருக்கின்ற ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க நபர்களே கேவலமா பேசக்குள்ள வயது வித்தியாச வித்தியாசமின்றி அந்த பிள்ளையை கேவலமா பேசுவதற்கு பல பேர் வந்து தூண்டுதல் விளைவிக்கும் போது முத்துக்குமரன் ரசிகர்கள் மட்டும் மிகவும் கண்ணியமாக அந்த கண்ணியத்தை கா காப்பாற்றி இருந்தார்கள் அப்படின்ற ரீதியில ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்ற ரீதியில அவங்க போட்டது வந்து சொல்லுவாங்கல்ல, தலைவன் நவ்வழியோ தொண்டை நவ்வழி அப்படின்னு, அது சிறப்பாக இருந்துச்சு. அந்த விடயத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு ஓட்டிங் ஓட்டிங் நிலவரத்தை வந்து பார்க்கலாம். எகெயின் முத்துக்குமரன் ரசிகர்கள் சம்பவம், அது நம்ம சொல்லைக்குள்ள உங்களுக்கு வந்து புரியும். ஓட்டிங் நிலவரம் இன்னொன்று சொல்றேன் மக்களே, ஹாட்ஸ்டார்ன்றதான் ஒஃபிஷியலான ஓட்டிங் இது, சரிங்களா? தமிழ் கிளிட்ஸ் அப்படின்றது இப்போ நான் கூட ஒரு பத்து ஐடியா வச்சு நான் ஆயிரம் ஓட் வந்து போடலாம், ஒரு மணி நேரத்தில் எத்தனை ஓட் வந்து போடலாம், சரிங்களா? ஆனால் ஹாட்ஸ்டாரில் அப்படி வந்து போட முடியாது. இந்த வாட்டி தமிழ் கிளிட்ஸ் ஓட்டுக்கும் ஹாட்ஸ்டார் ஓட்டுக்கும் ஒரே ஒரு நபர் மட்டும்தான் அன்அஃபிஷியலையும் சரி ஒஃபிஷியலையும் சரி ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தது, மிஸ்டர் முத்துக்குமரன் அவர்கள். சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்கெல்லாம் டாப் த்ரீக்குள்ள கூட ஒஃபிஷியலி வரவில்லை ஓட்டிங்கில், சரிங்களா? இந்த வார ஓட்டிங்கில் நம்பர் ஒன் ஒஃபிஷியல் ஓட்டிங்கில் நம்பர் ஒன் அன்ஷிதா அவர்கள், வாழ்த்துக்கள், சிறப்பு. எனக்கு பிடித்த டாப் த்ரீ ஃபீமேல் போட்டியாளர்கள் அப்படின்னா கண்டிப்பாக நான் அன்ஷிதாவை சொல்வேன், மஞ்சரியை சொல்வேன், சாச்சனாவை சொல்வேன். அன்ஷிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா ஜாக்லினோட நம்ம கம்பேர் பண்ணிக்குள்ள எப்பயுமே ஒரு கேவலம் இருக்கைக்குள்ள தான் ஒரு நல்லதோட அருமை வந்து நமக்கு தெரியும், ஒரு அசிங்கம் இருக்கைக்குள்ள தான் புனிதத்தோட அருமை வந்து எனக்கு தெரியும். எனக்கு அன்ஷிதா அவர்களுடைய சில விடயங்கள் அவங்க வந்து நான் முரண்பட்டாலும் அந்த டீசன்சி அப்படின்னு வரைக்குள்ளேயும் சரி, ரவுடி பொம்பளை மாதிரி சௌந்தர்யாவும் பொய்யின் உருவமா ஜாக்லினும் பிஆர் டீமை வச்சு போட்டு தகுதியே இல்லாத நபர்கள் அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்குள்ள அன்ஷிதா அவர்கள் வந்து பல விடயங்கள் வந்து பார்க்கக்குள்ள நம்மளை அறியாம அவங்க மேல ஒரு ரெஸ்பெக்ட் ஒன்று வருது இல்லை, அது பல மக்கள் ஃபீல் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அவங்க ஒஃபிஷியலி முதலாவது இடம். ரெண்டாவது இடம் வந்து விஜே விஷால். விஷால் என்னவா இருந்தாலும் சௌந்தர்யா ஜாக்லினோட கம்பேர் பண்ணிக்குள்ள அவர் வந்து பரவாயில்ல அப்படின்றதுதான். இன்னொன்று விடயம், முத்துக்குமரன் அவர்களுக்கும் விஷால் அவர்களுக்கும் மூணாவது வீக் ஒரு கான்வர்சேஷன் வரும். அதில் முத்து அழகா சொல்வார், நீ என்னை பற்றி அசிங்கமாக பேசுவ, நீ என்ன வெளியில அனுப்புறதுக்கு எதுவும் பண்ணுவேன், அது உன்னோட கேம், அதுல இருந்து தப்புறது என்னுடைய கேம் அப்படின்னு. சரிங்களா? ஸோ அந்த ரீதியில நான் வந்து பார்க்கக்குள்ள விஷாலை வந்து பார்க்கக்குள்ள கண்டிப்பா எனக்கு எனக்கு முத்து தான் வின்னர், அது முதல் நாளே சொல்லிட்டேன். பட் முத்துக்கு பக்கத்துல ஒருத்தர் ரன்னரா இருக்கிறது தகுதி வேணும், கண்டிப்பா தகுதி வேணும். இந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்ம்ல அந்த ரன்னர் என்ற த வர்ற நபருக்கு தகுதி வேணும். அந்த தகுதி சௌந்தர்யா ஜாக்லினுக்கு ஒரு சொட்டு கூட இல்லை. சரியா? ஸோ அப்படி பார்க்கக்குள்ள இந்த வாரம் ரெண்டாவது இடத்துல விஷால் வந்தது ஓகே, அவருக்கு ஒஃபிஷியலி விஷால் ரெண்டாவது இடம். மூணாவது இடம் சாச்சனா. இதுதான் எனக்கு வேற மாதிரி கூஸ் பம்ஸா இருந்துச்சு, வெறித்தனம். சரிங்களா? ஒரு பொய் பிஆர் டீமை வச்சு ஒரு பொண்ணை வந்து அசிங்கப்படுத்தலாம், அந்த பொண்ணை டேமேஜ் பண்ணலாம், தகுதி இல்லாததுகளை எப்படியும் வின்னர் ஆக்கிடலாம் நினைச்சு கொண்டு இருந்தவங்களுக்கு உண்மையான மக்கள் கொடுக்கிற பதிலடியை தான் நான் இந்த ஓட்டிங் ரிசல்ட்டை பார்க்குறேன். அதே நேரத்தில் நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை போல தான் முத்துக்குமரன் ரசிகர்கள். என்ன அப்படின்னா முத்து ஓட்டிங்ல வரைக்குள்ளேயே நம்ம இன்னொருத்தருக்கு ஓட் போட்டு காப்பாற்றக்கூடிய சக்தி அது அது உலகளவு ரசிகர்கள் இருக்கிற ஒரே ஒரு நபர், இந்தியா ஃபுல்லாவே ரசிகர்கள் மொழி தாண்டி இருக்கிற ஒரே ஒரு நபர் இந்த சீசன்ல முத்துக்குமரன் அவர்கள். இந்த வாட்டி அவர் நாமினேஷன்ல வர வர இல்லை. ஆல்ரெடி சாச்சனாவுக்கு ஃபேன்ஸ் இருக்கு, ரசிகர்கள் இருக்கு, நல்ல மக்கள் இருக்கு. ஸோ சாச்சனா அவர்கள் மூணாவது இடம். சரிங்களா? மஞ்சரி அவங்க நாலாவது இடம், ஒபிஷியலி மஞ்சரி நாலாவது இடம். அகைன் முத்துக்குமரன் ரசிகர்கள் சம்பவம். சரிங்களா? இந்த வாட்டி ரெண்டு பேருமா, மூணாவது இடம் சாச்சனா, நாலாவது இடம் மஞ்சரி, அஞ்சாவது இடத்துல தான் பொய்யின் உருவம் ஜாக்லின், ஆறாவது இடம் ராயன், அப்புறம் ஏழாவது இடம் சத்யா, எட்டாவது இடம் ரஞ்சித், ஒன்பதாவது இடம் ஆனந்தி, பத்தாவது இடம் சிவகுமார். இதுதான் ஒபிஷியல் ஓட்டிங் நிலவரம். வணக்கம் மக்களே, நான் என்னத்த சொல்ல போறேன்னா Sachana evicted, Sachana evicted, Sachana evicted. ஒரு பொய்யின் உருவமா இன்னொருத்தன் இருப்பான்ல, ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கவன், அவனை பார்த்து பண்றவங்க இன்னைக்கு நைட்டு நாளைக்கு அது வரைக்கும் சாச்சனா எவிக்டட்னு ஒரு பத்து பதினோரு வீடியோ போடுவான். உங்களோட டைமை வீணாக்க விரும்புனீங்கன்னா போய் பாருங்க, பிச்சையை போட்டுட்டு போங்க, பிரச்சனை இல்லை. அந்த அண்ணா அவ்வளவுதான், அப்படி பிச்சை எடுக்கிறதும் அவரோட தொழிலா வச்சிருக்காரு. மானம் ரோசம் சூடு சரணம் ஒன்றுமே இல்லை அவருக்கு. இதுதான் ஓட்டிங் நிலவரம் மக்களே. சரிங்களா? ஒஃபிஷியல் ஓட்டிங் நிலவரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெளியேற போற நபர்கள்ல நாலு பேரு, சிவகுமார், ஆனந்தி, ரஞ்சித், சத்யா. சரிங்களா? ரெட் கார்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ராயன். என்னோட விருப்பம் ரெட் கார்டு ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பணும்ன்றதான். கொடுப்பாங்களான்னா எனக்கு தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா நல்லது, கொடுக்குறதுக்கு சில வேலைகள் பார்த்துருக்கோம், பார்ப்போம். ஸோ மற்றும்படி நாலுல ரெண்டு இல்லாட்டா ஒன்று தான். சரிங்களா? சத்யா, ரஞ்சித், ஆனந்தி, சிவகுமார் இந்த நாலில் டபுள் விக்கெட்னா இந்த நாலில் ரெண்டு போகும், சிங்கிள் விக்கெட்னாலும் இந்த நாலில் ஒன்று தான் போகும். சரிங்களா? ஓகே, அடுத்து ஃபர்ஸ்ட் யார் சேவாராங்க அப்படின்றத பார்ப்போம். அதோட அப்டேட் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்ம சொல்கிறோம். நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.